ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்து பயிற்சி மூணு புள்ளி மூணில் ஃபிஃப்த்து சம் கொஷின் பாருங்கள். ஒன் ப்ளஸ் டூ ஒய் மற்றும் ரூட் த்ரீ ஆகியவை x power six minus three x power five minus five x power four plus twenty two x power three equal sorry minus thirty nine x square minus thirty nine x plus one thirty five என்ற பல்லுறுப்பு கோவையின் இரு பூஜ்ஜியமா பூஜ்ஜியமாக்கிகள் எனில் அனைத்து பூஜ்ஜியமாக்கிகளையும் கண்டறிக. அதாவது கொஷினில் நமக்கு இப்படி ப பல்லுறுப்பு கோவை ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இப்போது ரெண்டு மூலம் கொடுத்துருக்காங்க. இதிலேருந்து சால்வ் பண்ணி மற்ற மூலம் வந்து பூஜ்ஜியமாக்கியை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருக்கோம், எத்தனை அடுக்கு இருக்குதோ அத்தனை ஆன்சர் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ எக்ஸ் பவர் சிக்ஸ்னு இருக்கிறதுனால நமக்கு ஆறு மூலங்கள் கிடைக்கும். இப்போ ரெண்டு மூலங்கள் இருக்குது, மீதி மூலங்கள் கண்டுபிடிக்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போது சமன்பாடு எடுத்து எழுதியாச்சு. இப்போ கொஷினில் கொடுத்துருக்க மாதிரி ஒன் ப்ளஸ் டூ வந்து ஒரு மூலம், ரூட் த்ரீ பார்த்திங்கன்னா இது ஒரு மூலம். சரிங்களா? இப்போ இதை வச்சு இதனுடைய இணை எண்ணான மற்றொரு மூலத்தை நம்ம எடுக்க முடியும். இப்போது இங்கே ஒன் ப்ளஸ் டூ இருக்குது, ஒன் மைனஸ் டூ ஐ வருமா? இங்கே ரூட் த்ரீ இருக்குது, அப்போ மைனஸ் ரூட் த்ரீ. இது பார்த்திங்கன்னா மற்றொரு மூலம். சரிங்களா? இப்போது எக்ஸ் பவர் சிக்ஸ் இருக்குது, அப்போ ஆறு மூலம் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம ரெண்டு மூலம் கண்டுபிடிச்சாச்சு. ஆல்ரெடி கொஷின்லேயே ரெண்டு மூலம் கொடுத்துட்டாங்க. அப்போது நம்மக்கிட்ட நாலு மூலம் இருக்குது. சரிங்களா? அப்போ இன்னும் ரெண்டு மூலம் கண்டுபிடிக்கணும். அப்போது அது தெரியாத ரெண்டு மூலத்தை பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பீட்டான்னு எடுத்துக்கலாமா? ஓகேங்களா? ம மற்ற மூலத்தை பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பீட்டா அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். இப்போ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த கெழு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம், ஈஸியாக இருக்கும். எப்பயும் போல் ஏன் எடுத்துக்கலாம். எக்ஸ் பவர் சிக்ஸ் என்ன இருக்குது, எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம். ஒன்று, இது பி மைனஸ் மூணு, சி மைனஸ் அஞ்சு, டி இருபத்தி ரெண்டு, இ மைனஸ் முப்பத்தி ஒம்பது, எஃப் மைனஸ் முப்பத்தி ஒம்பது, ஜி நூற்றி முப்பத்தஞ்சு. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறோம், மூலங்களின் கூடுதல். சரிங்களா? அப்போது மூலங்களின் கூடுதல் அப்படின்னும் போது எத்தனை மூலம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மூலம் இருக்குது. அந்த ஆறுத்தையும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்று ப்ளஸ் டூ ஒய் ப்ளஸ் ஒன்று minus two y plus root three plus இங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். இப்போ மைனஸ் ரூட் த்ரீ. அடுத்து பாருங்கள், இப்போது நாலு மூலம் எடுத்து எழுதியாச்சு. அஞ்சு ஆறுக்கு நம்ம ஆல்ஃபா அப்படின்னு எடுத்துருக்கோம். இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் இங்கே என்ன எழுதலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபைனலாக மேலே என்ன இருக்குது, எக்ஸ் பவர் சிக்ஸ் இருக்கா, அது கீழே எழுதுவோமா, எக்ஸ் பவர் சிக்ஸின் கெழு.
அதுக்கு முன்னே இருக்கிறது எக்ஸ் பவர் ஃபைவா? இப்போ எக்ஸ் பவர் ஃபைவின் கீழும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸ் போடுவோம். ஆனால் இதுக்கு பதில் நம்ம இப்போ ஏபிசின்னு எடுத்துக்கிறதுனால நீங்கள் இப்படி ஃபார்முலா டேரெக்டாக அப்ளை பண்ணிட்டும் போடலாம். அல்லது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸ் பவர் ஃபைவ்க்கு பதில் எடுத்துருக்கோம், பி எடுத்துருக்கோமா, B divide by A minus B by A இப்படியும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பாருங்கள். இப்போ கேன்சல் பண்ண முடியுமான்னா plus two y minus two y cancel ஆகிடும். Plus root three minus root three cancel ஆகிடும். இப்போ ஒன்று ஒன்று ரெண்டு ப்ளஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. இப்போ மைனஸ் பினோட வேல்யூ மைனஸ் மூணு, ஏனோட வேல்யூ ஒன்று. அப்போ two plus alpha plus beta equal minus into minus plus ஆயிரும். மூணு கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். இப்போ இந்த பக்கம் ப்ளஸில் இருக்க ரெண்டு ஈக்குவல் இந்த பக்கம் போகும்போது மைனஸில் வரும். இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் மூணு மைனஸ் ரெண்டு கழிக்கும் போது ஒன்று, பெரிய கணக்குறி வந்து ப்ளஸ்ன்றதுனால ஒன்று. இது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு ஒன்று. இதை வந்து ஒன்று எடுத்துக்கலாம். சரிங்க சமன்பாடு. அடுத்து பாருங்க, இப்போ மூலங்களின் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கணும். அப்போது மூலங்களின் பெருக்கல் இப்போ மேலே எல்லாத்தையும் கூட்டணும் பார்த்தீங்களா? இப்போ அதெல்லாம் பெருக்கணும். ஒன்று ப்ளஸ் டூ ஐ இன்ட்டு ஒன்று minus two i into root three into minus root three into alpha into beta equal. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே என்ன இருக்குது, மாறி நம்ம எடுத்து எழுதுவோமா? ஸோ மாறி டிவைட் பை எக்ஸ் சிக்ஸின் கிலோன்னு எடுத்து எழுதினாலும் சரி, இல்லை நம்ம டேரெக்டாக ஏபிசிடி அப்படின்னு எடுத்து எழுதி இருக்கிறதுனால இங்கே ஜி, ஏன்னா நம்ம மாறிலேருந்து ஜின்னு தான் எடுத்திருக்கோம். இப்போது ஜி டிவைட் பை ஏ அப்படின்னு எழுதிட்டாலும் சரி. சரிங்களா? இப்போ இதெல்லாம் பெருக்கலாம். பார்த்தீங்கன்னா இது A plus B A minus B ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ A plus B A minus B ஃபார்மேட்டில் இருக்கும்போது இதை A square minus B square ஃபார்மேட்டில் மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது ஏன்ற தவளை ஒன்று இருக்குது. இப்போ ஒன்று ஸ்கொயர் மைனஸ் பின்ற தவளை ரெண்டு ஐ இருக்குது. இப்போ ரெண்டு ஐ ஸ்கொயர். சரிங்களா? இப்போது உங்கள் ரூ ப்ளஸ் ரூட் மூணு இருக்குது, மைனஸ் ரூட் மூணு இருக்குது. ரூட் ஒன்றாக்கிறதுனால மைனஸ் ரூட் மூணு இன்ட்டு மூணு ஒன்று வருமா? ஆல்ஃபா பீட்டா அப்படியே வரும். ஜீனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஏனோட வேல்யூ ஒன்று. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதும் போது ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு ஐ ஸ்கொயர். இப்போ ரெண்டு ஸ்கொயர் இப்போ ரெண்டு ஐ ஸ்கொயர் இருக்குது. ரெண்டு ஸ்கொயர் ஐ ஸ்கொயர் வரும். ரெண்டு ஸ்கொயரோட வேல்யூ நாலு, ஐ ஸ்கொயரோட வேல்யூ மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று.
இன்ட்டு மைனஸ் ரூட்லேருந்து வெளியே வரும்போது ஒரு மூணு மட்டும் வரும், ரெண்டு மூணு ஒன்றாக்கிறதுனால மூணு into alpha beta equal one thirty five. கீழே ஒன்று போடலாம், ஒன்று தான் போடலாம், ஒன்று தான். பெருக்கும்போது ஒன்று மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் நாலு இன்ட்டு மைனஸ் மூணு into alpha into beta equal one thirty five. இப்போது அஞ்சு இன்ட்டு மைனஸ் மூணு into alpha into beta one thirty five. ரெண்டுத்தையும் பிறகு மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது ஃபைவ் க்ராஸ் த்ரீ போது fifteen minus fifteen alpha into beta equal one thirty five. இங்கே மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது ஈக்குவல் வரும்போது டிவிஷனில் வரும். இப்போ டிவிஷன் எழுதும் போது one thirty five divide by minus fifteen. சரிங்களா? இப்போ ரெண்டுமே கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு இதை க்ராஸ் பண்ணும்போது ஒன்பதுன்னு வரும். சரிங்களா? ஒன்பது இன்ட்டு பதினஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு. அப்போது ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட வேல்யூ ஒன்பது, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்பது. இப்போ நமக்கு ஆல்ஃபா இல்லை பீட்டா எதனா ஒரு ஒரு வேல்யூ தான் வேணும். இப்போ பீட்டா வச்சுக்கலாம். ஆல்ஃபா இந்த பக்கம் அனுப்பும்போது பெருக்கல் இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த வரும்போது வகுத்தில் வரும். இப்போ பீட்டாவோட வேல்யூ மைனஸ் ஒன்பது டிவைட் பை ஆல்ஃபா. இது பீட்டாவோட மதிப்பு. இப்போ நமக்கு பீட்டா கிடச்சிருக்கு. இதை வச்சு ஆல்ஃபா வேல்யூ கண்டுபிடிக்கலாம். அப்போது பீட்டாவோட மதிப்பு பார்த்திங்கன்னா நான் கண்டுபிடிச்ச சமன்பாடு ஒன்றுன்னுட்டு அதில் அப்ளை பண்ணலாமா? ஒன்றில் பிரதியிட, ஒன்றில் பிரதியிடும் போது ஒன்று ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் ஒன்று. இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட வேல்யூ மைனஸ் ஒன்பது டிவைட் பை ஆல்ஃபா ஈக்குவல் ஒன்று. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இப்போ ஆல்ஃபா மைனஸ் ஒன்பது டிவைட் பை ஆல்ஃபா ஈக்குவல் ஒன்று. Alpha into alpha alpha square, கீழே ஒன்றுக்கு அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்பது. ஒன்று இன்ட்டு ஆல்ஃபா ஆல்ஃபா ஈக்குவல் ஒன்று. இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற ஆல்ஃபா ஈக்குவலுக்கு அந்த சைடு போகும்போது பெருக்கல்ல மாறும். அப்போது பாருங்கள், இப்போ பெருக்கல் வரும்போது ஆல்ஃபா வந்து பக்கம் வருமா? இப்போது ஆல்ஃபா ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது ஈக்குவல் ஆல்ஃபா. இது ஒரு காரணி படத்துக்கு மெத்தடில் எழுதணும். அப்படி எடுத்து எழுதும் போது பார்த்தீங்கன்னா அப்போது ஆல்ஃபா ஸ்கொயர் இந்த பக்கம் ப்ளஸில் இருக்க ஆல்ஃபா ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வரும். மைனஸ் ஆல்ஃபா மைனஸ் ஒன்பது ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இது எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பாருங்கள், ஃபார்முலா அப்ளை பண்ணலாம் இப்போ கிடச்சிருக்கிறது. இப்போது alpha equal minus b plus or minus root of b square minus four A C divide by two A. சரிங்களா? இப்போ இதில் வந்து ஏபிசி வழி வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏ பிசியோட வேல்யூ இது ஏ, இது பி, இது சி. அப்போ இரண்டு வேல்யூ எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம் ஒன்று. பினோட வேல்யூ மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்று, சினோட வேல்யூ மைனஸ் ஒன்பது.
இதுங்க அப்ளை பண்ணலாமா? இப்போ மைனஸ் பினோட வேல்யூ மைனஸ் ஒன்று plus or minus root of b square b square பினோட value minus ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் நாலு இன்ட்டு என்னோட வேல்யூ ஒன்று, சினோட வேல்யூ மைனஸ் ஒன்பது. சரிங்களா? டிவைட் பை ரெண்டு இன்ட்டு என்னோட வேல்யூ ஒன்று equal minus into minus plus ஆயிரும். அப்போ ப்ளஸ் ஒன்று plus or minus root of minus ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று மைனஸ் நாலு தான். மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ஒன்பது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். நாலு இன்ட்டு ஒன்பது முப்பத்தி ஆறு டிவைட் பை ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. சரிங்களா? கூட்டிக்கலாம். ஒன்று plus or minus root of ஒன்று இன்ட்டு முப்பத்தி ஆறு சரி ஒன்று ப்ளஸ் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. ஸோ இதுதான் ஆல்ஃபாவோட மதிப்பு. இப்போ ப்ளஸ்ஸாக மைனஸும் கொடுத்துட்டாங்க. ஆல்ஃபாவோட வேல்யூ ப்ளஸ்லேயும் இருக்கலாம், மைனஸ்லேயும் இருக்கலாம். ஃபஸ்ட் நான் ப்ளஸில் எடுத்து பீட்டாவில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஆல்ஃபா ஈக்குவல் ஒன்று ப்ளஸ் ரூட் ஆஃப் முப்பத்தி ஏழு எனில் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு எனில் சமன்பாடு ஒன்றில் ஒன்று போட்டு ஒன்று போட்டு சமன்பாடு அர்த்தம். ஒன்றில் பிரதியிட. சரிங்களா? ஒன்று என்ன கண்டுபிடிச்சோம்? ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் ஒன்று. இப்போ ஆல்ஃபாவோட வேல்யூ ஒன்று ப்ளஸ் ரூட் ஆஃப் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் ஒன்று. சரிங்களா? அப்போது இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும், மைனஸில் வரும். இப்போ பீட்டா ஈக்குவல் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரூட் ஆஃப் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. இப்போ இதை கிராஸ் பாருங்கள். இப்போது இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு அர்த்தம். குறுக்கு பக்கம் பண்ணும்போது பீட்டா ஈக்குவல் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ரூட் முப்பத்தி ஏழு. எதுக்காக நான் டேர்ம் போடுறேன்னா இது உள்ளே எடுத்து பெருக்கும் போது மைனஸ் குறி மாறும். சரிங்களா? இது அப்படியே போடும்போது இது எப்படி இங்கே மைனஸ் இருக்குது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதுக்கு நான் ஸ்டெப் போடுறேன். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு பீட்டா ஈக்குவல் ரெண்டு மைனஸ் ஒன்று எடுத்து உள்ள பெருக்கும் போது மைனஸ் ஒன்று இன்ட்டு my plus ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ரூட் முப்பத்தி ஏழு மைனஸ் ரூட் முப்பத்தி ஏழுன்னு வருமா? டிவைட் பை ரெண்டு. பீட்டா ஈக்குவல் ரெண்டு ஒன்று இருக்குது, கழிக்கும் போது ஒன்று வரும், மைனஸ் ரூட் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. இது பீட்டாவோட வேல்யூ. அப்போ ஆல்ஃபாவோட வேல்யூ ப்ளஸில் இருந்துச்சுன்னா பீட்டாவோட வேல்யூ மைனஸில் இருக்கும். அதே போல் இப்போ ஆல்ஃபாவோட வேல்யூ மைனஸில் கொடுத்து பார்க்கலாம். ஒன்று மைனஸ் ரூட் முப்பத்தி ஏழை வந்து டிவைட் பை ரெண்டு அப்படின்னு எடுக்கும்போது இந்த மதிப்பை ஒன்றில் பிரதியிட போகிறோம். இப்போ ஒன்றில் பிரதியிட்டாங்கன்னா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் ஒன்று, ஆல்ஃபா ஒன்று மைனஸ் ரூட் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் பீட்டா ஈக்குவல் ஒன்று. இப்போ உங்கள் ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவல் வரும், மைனஸில் வரும். இப்போ பீட்டா ஈக்குவல் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ரூட் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டுன்னு வரும். இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். கீழே எதுவுமே எல்லாம் ஒன்று இருக்கிறதா அர்த்தம். பீட்டா ஈக்குவல் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன் மைனஸ் முப்பத்தி ஏழு ரூட் முப்பத்தி ஏழு. சரிங்களா? டிவைட் பை ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. அப்போ பீட்டா ஈக்குவல் ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் முப்பத்தி ஏழு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸ் ரூட் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. இப்போ கழிக்கும் போது கழிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒன்று வரும். இப்போ ஒன்று ப்ளஸ் ரூட் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. இப்போ ஆல்ஃபாவோட வேல்யூ மைனஸ் வந்துச்சுன்னா பீட்டாவோட வேல்யூ ப்ளஸ்ஸு. அப்போ the four ஃபைனலாக எல்லா மூலத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் டூ ஒய், அடுத்து ஒன் மைனஸ் டூ ஒய், அடுத்து root three comma minus root three, அடுத்து ஒன் ப்ளஸ் ரூட் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு கமா ஒன் மைனஸ் ரூட் முப்பத்தி ஏழு டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு கீழே ரெட் கலரில் இருக்க சப்ஸ்கிரைப்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.